நெகிழியினில் நெஞ்சம் கொண்டே உனை விலகி போனவள் நெருங்கி வர ஆசை கொண்டு உயிரிழகி நிற்கிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்று ஊடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர்ஜி ஆர் மோகன். இந்த வான் காற்று ஊடாக ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அதற்கு குரல் வடிவம் கொடுத்தவர் தாயகத்திலிருந்து சகோதரி புதியவள், புதுமை பெண் புதியவள். அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அற்புதமான வரிகளை அவர் கோர்த்தெடுத்து அதற்கு அவரே அந்த தனது இனிய குரலில் கம்பீரமாக தந்திருக்கின்றார் எங்கள் கலையத்துக்கு. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு அவரின் குரல் பதிவில் இதோ கவிதை வான் காற்றில்.
நெஞ்சம் கனக்கிறது. தான் தேடிய வாழ்வோ தானாக அமைந்த வாழ்வோ ஏனென்று கேட்பாரின்றி ஏழ்மைக்குள் தள்ளியது. தான் தேடிய வாழ்வோ தானாக அமைந்த வாழ்வோ ஏனென்று கேட்பாரின்றி ஏழ்மைக்குள் தள்ளியது. மனதில் சுமையோ மலையாய் குவிய மடியின் சுமைக்காய் மறந்து வாழ்கிறேன். மனதின் சுமையோ மலையாய் குவிய மடியின் சுமைக்காய் மறந்து வாழ்கிறேன். கண்ணிலே ஈரமில்லை, காயமோ ஆறவில்லை, மண்ணிலே வாழ்வுமில்லை மரத்தது நெஞ்சம். கண்ணிலே ஈரமில்லை, காயமோ ஆறவில்லை, மண்ணிலே வாழ்வுமில்லை மரத்தது நெஞ்சம். உறவாகி வந்த பிள்ளை உணவின்றி வாடுதே, சிறகுடிந்து நிற்கிறேன் செய்த பாவம் அறியேனே. உறவாகி வந்த பிள்ளை உணவின்றி வாடுதே, சிறகுடிந்து நிற்கிறேன் செய்த பாவம் அறியேனே. நிறம் மாறும் மானிடத்தின் நிலையில்லா வாழ்வில் உறக்கம் மறந்தேன், உணர்வுகள் இழந்தேன். நிறம் மாறும் மானிடத்தின் நிலையில்லா வாழ்வில் உறக்கம் மறந்தேன், உணர்வுகள் இழந்தேன். இலை மறை காயாய் என்னைப் போல் எத்தனை பேர் தலை நிமிர முடியாது தரணியில் மாழ்கின்றனர். இலை மறை காயாய் என்னைப் போல் எத்தனை பேர் தலை நிமிர முடியாது தரணியில் மாய்கின்றனர்.
மெழுகாய் உருகி ஒளி ஒளியாயிருப்பவள் அழுது புலம்பி இருளுள் தவிப்பதேன்? மெழுகாயுருகி ஒளியாயிருப்பவள் அழுது புலம்பி இருளில் தவிப்பதேன்? பெருமை சேர்க்கும் பெண்மை இங்கே கருகி மடிந்திட காரணம் என்ன? பெருமை சேர்க்கும் பெண்மை இங்கே கருகி மடிந்திட காரணம் என்ன? திண்ணிய நெஞ்சம் கொண்ட பெண்மையோ இன்று எண்ணமே சிதறியவளாய் ஏங்கி நிற்பதேன்? திண்ணிய நெஞ்சம் கொண்ட பெண்மையோ இன்று எண்ணமே சிதறியவளாய் ஏங்கி நிற்பதேன்? சுவைக்க கதை பேசி சுகம் தேடி வந்தவனும் பாவையாய் நினைத்தானோ பாதையில் விட்டறிய. சுவைக்க கதை பேசி சுகம் தேடி வந்தவனும் பாவையாய் நினைத்தானோ பாதையில் விட்டெறிய. உறவுகள் அறிவுரை உணர மறுத்தேன், அருந்தது சொந்தம் ஆதரவற்று போனேன். உறவுகள் அறிவுரை உணர மறுத்தேன், அருந்தது சொந்தம் ஆதரவற்று போனேன். தேடிய வாழ்வு தெவிட்டாமல் முடிந்தது, கூடிய வாழ்வாய் குழந்தையின் துணையானது. தேடிய வாழ்வு தெவிட்டாமல் முடிந்தது, கூடிய வாழ்வாய் குழந்தையின் துணையானது.
நன்றி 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 புதுமை பெண் புதியவள். புதியவள் என்றால் புதுமையாகத்தான் கவிதைகள் வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கவிதையை எங்கள் வான்காற்றுக்காக புதுமை பெண் புதியவள் கையால் வரைந்து, அந்த வரைந்த காவியத்தை தனது இனிய குரலால் பதிந்து இப்போது எங்கள் வான்காற்றில் சேர்த்து ஒன்றாக பயணிக்கின்றோம். அருமையான கவிதை, அருமையான குரல் வடிவம். வாழ்த்துக்கள் கவிஞர் புதியவள், புதுமை பெண் புதியவள். நன்றி அன்பு சகோதரி. என்றும் எப்போதும் இதேபோல் இன்னும் பல கவிதைகளை உங்களிடமிருந்து எங்கள் வான் காற்று எதிர்பார்க்கின்றது. நன்றி. இப்போது உங்களிடமிருந்து விடைபெற்று கொண்டு என் அன்பான அன்பு உள்ளங்களிடமிருந்தும் விடைபெற்று செல்லும் நான் ஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடியன் தமிழ் காற்று.
உருகுதே உயிரெல்லாம் உருகுதே, உருகுதே உருகுதே உயிரெல்லாம் உருகுதே. உன் காலடியில் கிடக்கிறது என் மனசு, அத மிதிக்கிறதோ மதிக்கிறதோ உன் பொறுப்பு. உன் காலடியில் கிடக்கிறது என் மனசு, அது மிதிக்கிறதோ மதிக்கிறதோ உன் பொறுப்பு. உருகுதே உருகுதே, உயிரெல்லாம் உருகுதே, உருகுதே. வானத்துல சந்திரன் கிணத்துலயோ தெரியுது, வாளி வச்சு இறைச்சி இறைச்சி பாக்குறேன், அது சிக்கலையே சிக்கலையே தவிக்கிறேன். தோட்டத்துல காத்துதான் கொழு கொழுன்னு வீசுதான், கட்டப்பையில் காத்த வாங்க நினைக்கிறேன், அது கிடைக்கலையே கிடைக்கலையே துடிக்கிறேன். தண்ணீரை சேர ஒரு மீன் ஏங்குது, அந்த மீனோட ஆசை அது பேராசையா. தண்ணீரை சேர ஒரு மீன் ஏங்குது, அந்த மீனோட ஆசை அது பேராசையா. அட என்னோட ஆசையோ மீனோட ஆசையோ ஒண்ணுதான் ஒண்ணுதான் ஒண்ணுதான். உருகுதே உருகுதே உயிரெல்லாம் உருகுதே உருகுதே. குருவி ஒண்ணு இருந்துச்சாம், கோபுரத்தை பார்த்துச்சாம், கோபுரத்தில் கூடு கட்ட நினைக்கல, அது கோபுரமே கட்டணும்னு நினைச்சுச்சான். அரண்மனையில் மன்னவன் அரச மரத்தில் ஒரு கிளி, மன்னவர் தோளில் கிளி ஏறுமா? இல்ல மனசுக்குள்ளே கனவு கண்டு சாகுமா? கூடாது என்று பல நாள் சொல்லிட்டேன், சேராது என்று தெளிவா சொல்லிட்டேன். கூடாது என்று பல நாள் சொல்லிட்டேன், சேராது என்று தெளிவா சொல்லிட்டேன். வயலோடும் தண்ணி புல்லோடும் பாயும், ஒரு துளி ஒரு துளி கிடைக்குமா? உருகுதே உருகுதே உயிரெல்லாம் உருகுதே, உருகுதே உருகுதே உயிரெல்லாம் உருகுதே. உன் காலடியில் கிடக்கிறது என் மனசு, அது மிதிக்கிறதோ மதிக்கிறதோ உன் பொறுப்பு. உன் காலடியில் கிடக்கிறது என் மனசு, அது மிதிக்கிறதோ மதிக்கிறதோ உன் பொறுப்பு. உருகுதே உருகுதே உயிரெல்லாம் உருகுதே உருகுதே.